உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்க் கருவாய் உயிராய்க் கதியாய் விதியாய்க் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நாம் ஒவ்வொரு தினங்களாக கொண்டாடுகிறோம். பெற்றோர்கள் தினம், நண்பர்கள் தினம், சுதந்திர தினம் என்று நவம்பர் பதினாலு அன்றும் கூட நம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். அதுபோல தான் செப்டம்பர் ஐந்து அன்று ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் தினம். அவர் நிறைய வந்து நூல்களை கற்று பல பட்டங்கள், அறுபத்தி ரெண்டு டாக்டர் பட்டம் பெற்றவர். இன்றைக்கும் வந்து அவருடைய நூல்கள், பல நூல்கள் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் இன்றைக்கும் பாடப்புத்தகமாக நாம் படித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆசிரியர்களை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு போகலாம். உவேசா அவர்கள் வந்து அவருடைய என் சரித்திரம் நூலில் வந்து ஆசிரியரை பற்றி மீனாட்சி சுந்தரத்தை பிள்ளை பிள்ளையை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஏன் உசேன் போல்டு வந்து நான் இன்னைக்கு தடகள போட்டிக்கு இந்த இடத்துக்கு வருவதற்கு காரணம் என் ஆசிரியர் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். என் ஜனாதிபதியாக ஓய்வு பெற்று கிண்டியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பொறியியல் ப கல்லூரியில் ஆசிரியராக இருந்தவர் யார்? அப்துல் கலாம் அவர்கள். ஆசிரியர்களை பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆசிரியர்களுடைய பெருமைகள். பெற்றோர்கள் வந்து நல்ல ஆசிரியர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். ஆசிரியர்கள் நல்ல மாணவர்களுடைய திறமையை கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் ஆசிரியர்களுடைய கரம கடமை. நம் ஒவ்வொரு ஆசிரியர்களும் கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது இறைவனே நம் ஆசிரியராக வந்து காட்சி கொடுப்பாராம். ஏன் மாணிக்க வாசகர் வந்து திருவாசகத்தை எழுதும்போது சிவபெருமான் வந்து ஞான ஆசிரியராக காட்சி கொடுத்தாராம். ஏன் அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் தாய் தந்தையாராகவும் எனக்கு நல்ல நண்பர்களாகவும் உற்றார் உறவினராகவும் இருக்கிறது எனக்கு பெருமைதான், அதை காட்டிலும் எனக்கு ஆசிரியராக வருவதுதான் எனக்கு பெருமை என்று முருகப்பெருமானிடம் கேட்கிறாராம். அப்போ எவ்வளோ ஆசிரியர்களுடைய பெருமையை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய சொல்லிக்கொண்டு போகலாம். ஆதலால் ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவரவர் ஆசிரியர்களுடைய பெருமைகளை கூறி தன்னுடைய கடமை என்ன, நல்ல மாணவர்களை உருவாக்க வேண்டும், அடுத்த தலைமுறையை நல்ல இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த நாளில் நாம் ஒவ்வொரு ஆசிரியர்களும் சபதம் ஏற்போம். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.